இன்றைய தினம் உண்மையான காதலை உணரக்கூடிய யோகம் உங்களுக்கு. தொழில் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்க. அனைத்து நல்ல உறவுகளுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் எல்லா விதமான வளமும் உங்களுக்கு கிடைத்து வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைய தேதி இருபத்தி மூன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாளுங்க. இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமிங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பைரவர் வழிபாடு அனைத்து ராசிக்காரர்களும் இன்றைய தினம் செய்யலாம். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. நமது மீனராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது அருமையான கிரக நிலைகள் இருக்குங்க. ராசி அதிபதியான குரு ராசியிலேயே இருக்கிறாருங்க. மேலும் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே ராசி அதிபதி வலுவாக இருக்கிறது நல்ல நன்மை. மேலும் ஐந்து கூடிய சந்திரன் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும் நல்ல ஒரு யோகமான சூழ்நிலைங்க. பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல சேர்க்கை பெற்றுள்ள கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொழில் சம்பந்தமாக இன்றைய தினம் கண்டிப்பாக ரியல் எஸ்டேட் தொழில் சம்பந்தமாக பணிபுரிபவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு யோகமான தினமாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை இன்னைக்கு பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. குடும்பம் மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருக்கும். குடும்ப மகிழ்ச்சிகள் மற்றும் ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சியாக மன நிம்மதியாக அமையுங்க. வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு ஒரு யோகமான அமைப்புங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு வருமானம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலகத்துல பணிபுரியவங்களுக்கு நல்லது உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இன்றைய தினம் உங்களது அலுவலகத்துல உங்களுக்கு சின்ன சின்ன பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு உங்களது காரியங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அனைத்து விதமான முயற்சிகளையும் அனைத்து விதமான காரியங்களையும் சிறிதும் தொய்வில்லாமல் நேரம் மேலாண்மையுடன் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பா ஒரு லிஸ்ட்டை போட்டு இன்னைக்கு உங்களது காரியங்களை நீங்க செய்யுங்க. உங்க லிஸ்ட்ல இருக்கிற அனைத்தையுமே நீங்க டிக் பண்ணி எல்லாத்தையும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு பண வருமானங்கள் போது போதுமானதாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நேராகும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் சீராகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் நேற்றைய ஒரு காரியங்கள் நீங்கள் பாதியில விட்டுருந்தீங்க அப்படின்னா அது இன்னைக்கு தொடர்ந்து நடத்தி அதை முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடல் நலன் மிகச் சிறப்பாகவே இருக்கும். சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய குணமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய நாளுடைய பின்பகுதி வந்து ரொம்ப நிதிநிலை மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் மதியத்திற்கு மேல் நல்ல ஒரு பண வருமானம் பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணுங்க. உங்களது கட்டுப்பாட்டை மீறி எந்தையும் நீங்க இன்னைக்கு செஞ்சிடக்கூடாத அளவுக்கு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பா உறுதுணையான ஒரு நல்ல நல்ல மன வலிமையோட இருக்கிறது முக்கியங்க. இன்றைய தினம் உங்களது சகோதரர் தொடர்பான விஷயங்களில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். கட்டுப்பாடா இருக்கிறது நல்லதுங்க.
தேவையில்லாத மோதல்களுக்கு நீங்க இன்னைக்கு இடம் தர வேண்டாம். இன்றைய தினம் விட்டு கொடுத்து செல்றது நல்லதுங்க. ரொம்ப ஒரு கண்ட்ரோலா இன்னைக்கு இருந்துக்கங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் சுமூகமாக உங்களது பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க பேசி ஒன்றாக அமர்ந்து பிரச்சனைகளை தீர்க்க நீங்க முயற்சி செய்யுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கைக்கு முக்கியத்துவமே இல்லாத சில விஷயங்களையே நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ஒரு சரியானதா இருக்காதுங்க. எனவே எது முக்கியமோ அது மட்டும் இன்னைக்கு பேசுங்க, நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுடைய பேச்சினால நேரத்தை நீங்க வீணடிக்காதீங்க. சில காரியங்கள் தேவையில்லாத காரியங்கள் மூலமா நேரம் வீணாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் செய்யாதீங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு இது வரைக்கும் உடல் ரீதியான மன சந்தோஷங்கள் இருந்தாலும் இப்பொழுது மன ரீதியான சந்தோஷங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல அன்பை உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக நீங்கள் உணரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மன ரீதியான நல்ல சந்தோஷம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உண்மையான காதலை இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்களிலும் பேசக்கூடிய விஷயங்களிலும் சில உண்மையை நீங்கள் கண்டிப்பாக வைத்திருக்கணுங்க. எந்த விதமான பொய்யும் புரட்டும் நடிப்பும் உங்களுக்கு இந்த இன்றைய தினம் எந்த ஒரு பலனும் தராது. எனவே நீங்க இன்னைக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், அல்லது உங்களது குடும்ப விஷயமாக இருக்கலாம், பர்சனல் விஷயமாக இருக்கலாம். உண்மையை மட்டும் இன்னைக்கு பேசுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. இன்னைக்கு லக்கி லக்கி கலராக இருக்கும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்பதாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள், வியாபாரிகள், சின்ன சின்ன உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, மேலும் இன்றைய தினம் குடும்பத்துல உங்களுடைய அமைதியான வாழ்க்கை ஆகியவை கண்டிப்பா இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு முதலீடுகள் ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஆர்வங்கள் நீங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகளும் இன்னைக்கு இருக்குங்க. கண்களில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கண்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் தானே, நீங்க கண்டுக்காம விட்டுற வேண்டாம். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல ஒரு நாளாக அமைய பெறுங்க. உங்களது சகோதர வழியில நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய எதிர்ப்புகள் என்னென்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அட இதெல்லாம நமக்கு எதிர்பார்ந்ததுங்கிற அளவுக்கு மறைமுகமா சில எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கலாம். அது இன்னைக்கு உங்க கண்களுக்கு கண்களுக்கு புலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய தொட்டது துலங்கும் ஒரு அருமையான நிலைங்க. எனவே அனைத்து காரியங்களும் முயற்சி செய்யுங்க. ஒரு பட்டியலை போட்டு எல்லா காரியங்களும் இன்றைய தினம் ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது உத்தியோகம் சார்ந்த பணிகளை உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன ப்ரொமோஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது சிந்தனைகள்ல சில வித்தியாசமான போக்குகள் ஏற்படும். புதுவிதமான மாற்றங்கள் உங்களது சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறும்.
என்னென்ன மாற்றமான சிந்தனைகள்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகளாக இருக்குங்க. உங்களுடைய புதுவிதமான சிந்தனைகள் எல்லாமே நல்ல ஒரு மன தெளிவோடு இருக்கும். எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது யோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.